ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் இயேசு கிறிஸ்துவின் செட்டைகள். விடாய்த்த பூமிக்கு பெரும் கன்மலையின் நிழலாகவும் இருப்பார். ஏசாயா முப்பத்தி இரண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். பல ஆண்டுகளுக்கு முன்னால் வெளிநாட்டிலே ஒரு மனிதனின் செயல் மற்றவர்களின் கவனத்தை கவர்ந்தது. அந்த மனிதன் தன் தலைக்கு மேல் கருப்பு நிறத்தில் எதையோ பிடித்து கொண்டு சென்றான். புதுமையான இந்த மனிதனின் செயல் ஜனங்கள் மத்தியில் ஒரு புரட்சியையே ஏற்படுத்திவிட்டது. அந்த மனிதன் கையில் ஏந்தி செல்வது என்ன என்று விசாரித்த போது அது குடை என்று சொன்னார். மழைக்கும் வெயிலுக்கும் நாம் சேதமடையாமல் பாதுகாக்கும் பொருள்தான் இந்த குடை என்றானாம். குடையின் உபயோகம் தெரியாத, குடை கண்டுபிடிக்கப்படாத அந்த காலத்தில் முதன்முறையாக இந்த மனிதன் குடைபிடித்து சென்றபோது இவரின் செயலை பலர் பரிகசித்தனர். குடை மனிதன் என்ற பட்டப்பெயரை அந்த மனிதனுக்கு சூட்டினர். குடை மனிதா என்றே அவரை ஜனங்கள் அழைத்தனர். ஆனால் இந்த மனிதரோ ஜனங்களின் விமர்சனத்தை குறித்து கவலைப்படவில்லை. தனக்கு தன் வாழ்விற்கு பிரயோஜனமாயிருக்கிற இந்த குடைபிடிக்கும் பழக்கத்தை விடப்போவதில்லை என்று உறுதியுடன் குடையை உபயோகித்தார். நாட்கள் உருண்டோடின. குடையின் அவசியத்தை அவர் ஜனங்களுக்கு விளக்கிச் சொன்னார். ஜனங்கள் அந்த குடை மனிதன் சொன்ன ஆலோசனையை நம்பினார்கள். தங்களுக்கும் குடை வேண்டும் என்றும் கேட்டனர். பிற்பாடு குடை மனிதன் அநேக குடைகளை செய்து ஜனங்களுக்கு விநியோகம் செய்தார். இன்று வீடுகள் தோறும் உலகம் முழுவதிலும் குடைகள் நிரம்பியுள்ளன. கேரளா போன்ற மாநிலங்களில் ஒவ்வொருவருக்கும் ஒரு குடை வீதம் கடையில் வாங்கி வைத்துள்ளனர். செருப்பு போடாமல் வெயிலில் நடக்கும் மனிதர்களை உஷ்ணம் தாக்குவதை விட குடை பிடிக்காமல் செல்லும் மனிதர்களை வெயில் தாக்கும்போது அந்த மனிதர்கள் அதிகம் பாதிக்கப்படுகின்றனர் என்று விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். வெயில் தலையில் படும்போது சரீரம் உஷ்ணமடைகின்றது. பற்பல வியாதிகள் மனிதனை தாக்குகின்றன. சிலருக்கு சன்ஸ்ட்ரோக் ஆகிய வெயிலின் சேதத்தால் மூளை நரம்புகள் பாதிக்கப்பட்டு கை கால் செயலற்றும் சிலர் மரித்தும் போய்விடுவதுண்டு. எனவேதான் இன்று குடையின் உபயோகம் அறிந்த இக்கால மனித சமுதாயம் எல்லோரும் குடையை பயன்படுத்துகின்றனர். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் இந்த குடையின் நிழல் போல் மனு குலத்திற்கு ஆதரவு தருகிறார் என்று வேதத்தில் சொல்லப்பட்டுள்ளது. விடாய்த்த பூமிக்கு பெருங்கண்மலையின் நிழலாகவும் இருப்பார் என்று இயேசு கிறிஸ்துவை தீர்க்கதரிசி வர்ணிக்கிறார். ஏசாயா முப்பத்தி இரண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். இயேசு கிறிஸ்துவின் சட்டைகளுக்குள் வராத மனிதர்கள் வெயிலுக்குள் திரிகிறவர்களே. வெயில் மனிதனின் வெயில் மனிதனின் தலையில் உள்ள மூளை நரம்புகளை பாதித்து முழு சரீரத்தையும் செயலற்று விழச் செய்வது போல் இயேசு கிறிஸ்துவின் பிரசன்னத்திற்குள் வராதவர்கள் உலகத்தின் மாயையின் காரியங்களில் சிக்கி சேதப்படுவது நிச்சயம். குடைக்குள் வந்தவன் வெயிலின் கொடுமைக்கு சேதமாகாமல் பாதுகாக்கப்படுவது போல் இயேசு கிறிஸ்துவின் பிரசன்னத்திற்குள் வருபவர்கள் உலகின் மாயையில் சேதமடையாதபடி கர்த்தர் காப்பார். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.